400 வருடமாக கட்டி காத்து வைத்திருந்த இந்திய அணியின் மானத்தை நொடி பொழுதில் தவறவிட இருந்த சுப்மன் கில். ஆனால் அடுத்த கணமே தனக்கே உரிய மேஜிக் யாக்கரால் இந்திய அணியின் மானம் காத்த natarajan. மிரண்டு போன உலக நாடுகள். நடராஜனிடம் மன்னிப்பு கேட்ட BCCI. அதாவது T20 உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணியின் வெற்றி பேரணி என்பது மும்பையில் நேற்றைய தினம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வான்கடே மைதானத்தில் இந்திய வீரர்களுக்கான பாராட்டு மற்றும் பரிசளிப்பு விழாவும் நடைபெற்றது. அப்போது விராட் கோலியிடம் பும்ராவை 8வது அதிசயமாகவும் தேசிய பொக்கிசமாகவும் அறிவிக்க கோரும் மனுவில் கையெழுத்திடுவீர்களா என கேட்கப்பட்டது. ஒரு வினாடி கூட தயங்காத விராட் கோலி பும்ராவுக்காக நான் கையெழுத்திடுவேன் என்றும், பும்ரா நூற்றாண்டுக்கு ஒரு முறை கிடைக்கும் பந்து வீச்சாளர் என்றும், இறுதிப் போட்டியில் ஒரு கட்டத்தில் உலகக்கோப்பை மீண்டும் கை நழுவி போவது போல் உணர்ந்தேன் என்றும், ஆனால் இறுதியான 5 ஓவர்களில் நடந்தவை மிகவும் சிறப்பானவை, கடைசி அந்த 5 ஓவர்களில் 2 ஓவர்களை வீசி பும்ரா செய்தது தனித்துவமானது என்று புகழாரம் சுற்றியிருந்தார் விராட் கோலி. ஆனால் அப்படிப்பட்ட பும்ராவுக்கே இப்போது சிம்ம சொப்பனமாக மாறியிருக்கிறார் நம்ம natarajan. ஆமாங்க, ஜிம்பாப்வே சென்றுள்ள இந்திய அணி அங்கே 5 T20 போட்டிகளில் ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக விளையாட உள்ளது. இப்போது அதற்கான வார்ம் போட்டிகளிலும் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. குறிப்பாக ஏற்கனவே இந்த தொடருக்காக அறிவிக்கப்பட்ட இந்திய அணியில் திடீரென சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால், சிவம் தூபே உள்ளிட்டோர் விலகியதால் அந்த இடத்திற்கு சாய் சுதர்சன், natarajan உள்ளிட்ட வீரர்கள் சேர்க்கப்பட்டனர். அப்படி சேர்க்கப்பட்ட நடராஜனோ நடந்து வரும் வார்ம் போட்டிகளில் மீண்டும் தனது யாக்கர் பந்துவீச்சு மூலமாக மிரட்டி வருகிறார். அதுவும் கடைசியாக நடந்த ஒரு வார்ம் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 20 ஓவர்கள் முடிவில் 173 ரன்கள் எடுத்துவிட, பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ஜிம்பாப்வே அணியோ இவர்களும் சூப்பராக விளையாடி கடைசி ஓவர் வரை வந்து அந்த சமயத்தில் கடைசி ஓவரில் வெறும் 5 ரன்கள் எடுத்தாலே வெற்றி என்ற எளிதான சூழ்நிலைக்கு வந்துவிட்டனர் ஜிம்பாப்வே அணியினர். அப்போது மைதானத்தில் இந்த மேட்சை பார்த்து கொண்டிருந்த பாதிக்கும் மேற்பட்ட இந்திய ரசிகர்கள் இந்த மேட்சில் இந்திய அணி வெற்றி பெற வாய்ப்பே இல்லை என்று நினைத்து மைதானத்தை விட்டே வெளியேறிவிட்டனர். அவ்வளவு ஏன், இந்த போட்டியின் வர்ணனையாளர்கள் அனைவருமே இந்த மேட்சில் இந்திய அணி வெற்றி பெற 1% கூட வாய்ப்பே இல்லை என்றுதான் பேசி வந்தனர். அப்போது அந்த கடைசி ஓவரை வீச வந்த நம்ம நடராஜனோ யாருமே எதிர்பார்க்காத வகையில் அந்த ஓவரில் மட்டும் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியதோடு வெறும் 3 ரன்கள் மட்டுமே கொடுத்து இந்திய அணிக்கு த்ரில்லான முறையில் வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். அதாவது Andy Flower, Grant Flower, Alistair Campbell, Henry Olonga உள்ளிட்ட ஜாம்பவான் பிளேயர்கள் இருக்கும் முந்தைய காலகட்டத்தில்தான் ஜிம்பாப்வே அணியிடம் இந்திய அணி தோல்வியை தழுவியிருந்தது. ஆனால் இப்போது இருக்கும் உள்ள ஜிம்பாப்வே அணியிலோ எல்லாமே புள்ளப்பூச்சி தாங்க.
ஆக இப்போது வந்துட்டு ஒருவேளை ஜிம்பாப்வே அணியிடம் இந்திய அணி தோல்வியை தழுவியிருந்தால் அது இந்திய அணியின் கிரிக்கெட் வரலாற்றில் மிகப்பெரிய கரும்புள்ளியாக மாறியிருக்கும். ஆனால் இந்த மேட்சில் அப்படி ஏதும் நடக்க விடாமல் பார்த்து கொண்டதோ நம்ம natarajan தாங்க. இவரை போல ஒரு ஜாம்பவான் பவுலரை உலகக்கோப்பை அணியில் எடுக்க தவறிவிட்டோம் என்பதை உணர்ந்து இப்போது பிசிசிஐ அதிகாரிகள் சிலரே சமூக வலைதளங்களில் மன்னிப்பு கேட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.